திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்திய அதிசயம். பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்பு கோபுர கலசத்தை திறந்தபோது நம்பவே முடியாத அதிசயம். அனைத்து இந்து கோவில்களிலும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குடமுழுக்கு அல்லது கும்பாபிஷேகம் எனப்படும் விழா நடத்தப்படுவது வழக்கமாகும். ஒரு கோவிலுக்கு குடமுழுக்கு விழாவை நடத்துவதன் மூலம் அந்த கோவிலில் உள்ள சிலைகளின் தெய்வீகத்தன்மை புதுப்பிக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. அந்த வகையில் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை என்று போற்றப்படும் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு குடமுழுக்கு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதையடுத்து பன்னிரண்டு வருடங்களுக்கு பின்னர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு குடமுழுக்கு உற்சவ விழா நடத்தப்பட்டு இருக்க வேண்டும். ஆனால் அந்த சமயத்தில் உலகம் முழுவதும் கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் அச்சுறுத்தி ஊரடங்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக அப்போது கோவில் கும்பாபிஷேகம் நடத்தப்படவில்லை. அதன் பின் தற்சமயம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த கோவில் நிர்வாகம் முடிவெடுத்துள்ளது. மேலும் அதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. குடமுழுக்கு பணிகளின் ஒரு பகுதியாக இன்று கோவில் கோபுரத்தின் கலசங்களை மாற்றும் பணிகள் நடைபெற்றுள்ளது. அப்போது சுமார் நூற்று முப்பத்தி ஏழு அடி உயரத்தில் இருந்த கலசத்தில் இருந்து வரகு தானியம் எடுக்கப்பட்டிருக்கிறது. கலசத்தில் இருந்த தானியத்தை பார்த்த பணியாளர்கள் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் ஆச்சரியமடைந்தனர். பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பு வைக்கப்பட்ட தானியங்கள் அப்படியே இருப்பதாக அவர்களுக்கு கூறியுள்ளனர். இதை கண்டு பக்தர்களும் திகைத்து போய் உள்ளனர். பொதுவாக இந்துக்களின் மரபின்படி கோவில் கோபுரங்களில் உள்ள கலசங்களில் தானியங்கள் நிரப்பி வைக்கப்படுவது ஒரு சம்பிரதாய சடங்காகும். இவ்வாறு கோபுர உச்சியில் இருக்கும் கலசத்தில் தானியங்களை சேமித்து வைப்பது குறித்து பல்வேறு கருத்துகள் வலம் வருகின்றன. குறிப்பாக வறட்சி, போர் போன்ற காலங்களில் தானியங்களை பத்திரமாக சேமித்து வைத்து அவற்றை மீண்டும் விதைக்காகவே இவ்வாறு கலசத்தில் தானியம் நிரப்பி வைக்கப்படுவதாக சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதே சமயம் கனமழை, வெள்ளம், புயல் போன்ற இயற்கை பேரழிவுகளின் போது ஊர் முழுவதும் பாதிக்கப்பட்டாலும் கலசத்தில் உள்ள தானியங்களை வைத்து விவசாயம் செய்யலாம் என்பதால் தானியங்களை கலசத்தில் சேமித்து வைப்பதாகவும் சிலர் கூறுகின்றனர். இவ்வாறு கலசங்களில் தானியங்களை சேமித்து வைப்பது குறித்து பல கருத்துகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் குடமுழுக்கு விழாவிற்கான பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் கோவில் கோபுரத்தின் கலசத்தில் வைக்கப்பட்டிருந்த தானியங்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் நல்ல நிலையில் இருந்தது முருகனின் பக்தர்கள் மத்தியில் மகிழ்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ராஜகோபுரத்தில் உள்ள ஒன்பது கோபுர கலசங்களை புதுப்பிப்பதற்காகவும் கோபுர கலசங்களில் உள்ள பழைய நவதானியங்கள் மாற்றப்படுவதற்காகவும் ஆகம விதிப்படி பூஜைகள் செய்யப்பட்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு கோபுரத்திலிருந்து கலசம் கழற்றி பாதுகாப்பாக கீழே கொண்டு வரப்பட்டது.
அப்போது கோபுர கலசத்திற்குள் இருந்த வரகு தானியம் அதன் தன்மை மாறாமல் அப்படியே இருந்ததைக் கண்டு அறநிலையத்துறை அதிகாரிகள், பக்தர்கள் அனைவரும் பரவசமும் ஆச்சரியமும் அடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.